வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So biggbossseason8ஓட biggbosskondattam வந்து என்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு எனக்கு ப்ரோமோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரோமோ பயங்கரமாக இருக்குங்க. ஸோ எங்கடா ரொம்ப நாளாக காணோம், Anshitha அண்ட் Vishal ஒன்றா இருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தது வந்து நம்ம ராயனோட மூவி ஹவுஸ் கீப்பிங் மூவியில் தான் ஒன்றா போய் பார்த்துட்டு வந்தாங்க. கையெல்லாம் கோர்த்துட்டு போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே காலமே. ஸோ Anshitha வந்து எங்கிட்டு ஜோடி ஆர் ரெடியில் வந்து பிஸி ஆகிட்டாங்க. ஸோ Vishal வந்து எங்கிட்ட நிறைய ப்ராஜெக்ட்டு, ஸோ ஆல்பம் சாங்லாம் ரிலீஸ் ஆச்சு, பயங்கரமாக கலக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்க்க முடியல அப்படின்னு பார்த்தா இதில் பார்த்தா நம்ம பிரியாணி கேங் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அருண் பிரசாத் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கேங்கில் படத்துக்குலாம் வரல, ராயனோட மூவிக்கெலாம். ஸோ இப்போ தான் பார்க்குறோம், பயங்கரமாக இருக்குது. So Anshitha and Vishal, Sathya and Jeffrey எல்லாருமே ஒன்றா ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. அது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ Anshitha தான் Vishalஐ பற்றி அருண் பிரசாத் காதில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, நடந்தால் சந்தோஷமா அப்படின்னு அருண் பிரசாத் சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் Vishal கூட அழுதுகிட்டு இருக்கும்போது சத்யா எப்படா வருவ அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கி அழுதுகிட்டுலாம் இருந்தார். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமாக இருக்குது, பிரியாணி கேங் அப்படின்னு. ஸோ இதில் மிஸ்ஸிங் ரெண்டு பேர் தான், தர்சிகா அண்ட் ஆனந்தி தான். மித்த தர்சிகா அப்படியே வரமாட்டாங்கன்னு தெரியும், ஆனந்தியை காணோம். சரி ஓகே, எனிவே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ ப்ரோமோ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ்லாம் நாங்கள் வந்திருக்கிறதே சௌந்தர்யாக்காக தான் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா ஃபேன்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து inspiration for all the womens அப்படின்னு சொல்லி கிரீடம்லாம் வச்சு பயங்கரமாக ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அவங்க டிசர்வ் கேண்டிடேட் அப்படிங்கிறதுக்காக அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரனை பார்த்து கேட்குறாங்க, ஏய் நீ அரசியல்வாதி ஆயிர போகிறா கூடிய சீக்கிரத்தில் அப்படிங்கிறது மாதிரி. அது பக்கம் உண்மையாக உண்மையோ அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. ஸோ அவன் கூப்பிட்டு தலைக்கப்பா இது அந்த தலைப்பாகையெல்லாம் கட்டி பயங்கரமாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க முத்துக்குமரனுக்கு. ஸோ முத்துக்குமரன் ஆஸ் யூஸ்வலாக ஒரு பேச்சு கொடுப்பார்ல. ஸோ இந்த மாதிரி கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களால தான் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் அண்ட் பிரியா வந்து இந்த ரோசா பூ சின்ன ரோசா பூ சரத்குமாரை தான் ஏமாற்றிடுவாங்க. பட் ரஞ்சித்தை வந்து ஏமாற்றலை. ஸோ அந்த பாட்டு தான் போட்டு ரீக்ரியேட் பண்ணி விட்றாங்கங்க, பயங்கரமாக இருக்குது. ஸோ முத்தம்லாம் கொடுக்குறாங்க நம்ம ரஞ்சித்துக்கு அப்படி வந்து. அதுக்கப்புறம் Vishalக்கு வந்து அந்த டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்கார்ல. ஸோ அதனால் நம்ம அருண் பிரசாத் அந்த 1 2 3 அந்த நம்பர் பிளேட் இருக்குல்ல அதை பிடிச்சிருக்காரு. ஸோ ரெடி ஆக்ஷன் சொல்லி ஒரு டைரக்ஷன் மூவி மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. ஸோ அது ப்ரோக்ராமில் பார்த்தா தான் தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி Vishal வந்து ஒரு பெரிய டேரக்டர் ஆகணும் அப்படிங்கிறது அவரோட எய்மு. ஸோ அதை வந்து அவர் நடத்தி காமிக்கணும் அப்படிங்கிறது நம்மளை எல்லோரும் வாழ்த்துக்கள். ஸோ Anshitha அதில் ஹீரோயினாக நடித்தா பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அர்ச்சனா அண்டு நம்ம அருண் பிரசாத் நடித்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ க்யூட் மூமெண்ட்ஸ் அவங்க இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு லவ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் கப்புள்ஸ்லாம் இந்த மாதிரி இருக்கணும். ஸோ Vishalக்கும் அந்த மாதிரி ஒரு லவ் நல்ல லவ்வாக இப்போ கிடச்சிருக்க மாதிரி லவ் கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி நம்மளும் வாழ்த்துவோம். Thank you, see you.